ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ என்ன டாஸ்க்னா சந்தோஷ் அண்ணன் காலை அமுக்கி விட சொல்லுங்க, காலை அமுக்கி விட சொல்லுங்க. ஆசைப்பட்டீங்க, பட்டையை கலப்பம், பட்டையை மட்டும் கலப்பம். சந்தோஷண்ணா.
வாடா இருப்பி.
நான் நேற்று வந்துட்டு ஃபோனில் சொன்னேன்ல சண்டைண்ணே, அதனால் 50 பசங்க வந்து சுற்று போட்டுண்ணா.
ம்.
போட்டான்டா நங்கூரத்தை.
உங்ககிட்டயா?
ஆமாண்ணா, 30 பசங்க கையாலே குத்திட்டேன்.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
இது அடிச்சனா உன் காலே ஏற்றி உடஞ்சிக்கும். கால் எலும்பெல்லாம் திருப்பி உனக்கு.
அதுக்கப்புறம் எனக்கு வந்து என்னாச்சு,
நீ வந்து 30 பேர் அடிச்சுட்டு வந்து நீ
அவனு 20 பேர் வந்து புடிச்சிட்டானோ கைங்களம்மா.
எத்தனை பேர்?
20 பேர். எனக்கு செம்ம வெறி ஆயிடுச்சு.
உன்னை பிடித்து 20 பேர்.
ஆமாம்.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா, எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது.
டூவில் அடிச்சானுல்ல, எகிரி காலாலே அடிப்பான் பாரு, கையை நான் கட்டி போட்டேன். அந்த மாதிரி அடிச்சு அந்த கால் மட்டும் லைட்டாக இந்த
இந்த காலை வச்சு நீ அடிச்ச.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
கால் மட்டும் லைட்டாக, இந்த கால் மட்டும் கால்.
இந்த காலை பிளேட் வச்சுக்கிறீங்களா? அதுதானே இது.
ஆமாண்ணா.
இந்த காலை வச்சு 8 20 பேர் அடிச்ச.
ஆமாம், இல்லை இல்லை,
அடங்க இதில் போட்டு வா.
லைட்டாக கால் மட்டும் அமுக்கி விட்ணா, கால் வலிக்குது, அதனால தான் ஒன்று பார்க்கலான்னு வந்தேன்.
டேய், இந்த எகத்தாளம் எல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
காலு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
கால் அமுக்கி விட்ணா, இந்த கால் மட்டும்.
டேய் டேய், உன் ரேஞ்சுக்கு இது ரொம்ப பெரிய வார்த்தைடா.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.